<laughs> நான் என்ன நினைச்சேன், சாரதா என் வேலைக்கு மட்டும்தான் வேட்டு வச்சான்னு. இப்போ நீ சொல்ற உன் தங்கச்சி வாழ்க்கைக்கும் வேட்டு வச்சிட்டான்னு. இந்த லட்சணத்துல உன் மச்சான் உன் கடை வேலையை விட்டு குமரன் சிற்குல போய் சேர்ந்துட்டான்.
அப்படியா?
அட அதை ஏன் கேக்குற, இந்த மாம்பழத்து மாமிங்களும் மயிலாப்பூர் மாமிங்களும் வாங்குறதுக்கு அலமோதுறாங்க. கேஷ்ல இருந்து எல்லாமே அவன் தான்டா.
நிஜமாவா?
போற போக பார்த்தா இன்னும் கொஞ்ச நாள் அந்த கடையே விலைக்கு வாங்கிடுவான் போலக்குது.
அவன் எப்படி விலைக்கு வாங்குறான்னு நான் பாத்துறேன்.
உன்னை மட்டும் ஏன் உதைக்கலனா இந்த 4 பேரையும் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஒரு ஆள் வேணும் பாரு, அதுக்கு தான்.
எக்ஸ்கியூஸ் மீ, உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் வந்திருக்கு மேடம்.
எனக்கு டிரான்ஸ்ஃபர் ஆர்டரா?
ஆமா, பிரிச்சு படிச்சு பாருங்க.
Excuse me sir.
S.
நான் இங்க வேலைக்கு சேர்ந்தே 3 மாசம் தான் ஆகுது. அதுக்குள்ள எனக்கு டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் கொடுத்துருக்கீங்களா?
நீங்க ஏற்கனவே கல்யாணமான மருதுங்கிற ஒருத்தரோட இல்லீகலா குடும்பம் நடத்துறதா எங்களுக்கு பெட்டிஷன் வந்திருக்கு. இது நம்ம பேங்க் கஸ்டமர்ஸ்க்குலாம் தெரிய வந்தா நம்ம பேங்கோட பேர் கெட்டு போகும். அதனால தான் உங்களை டிரான்ஸ்ஃபர் பண்றதா முடிவு பண்ணிருக்கோம்.
சார், என் வேலையில ஏதாவது தப்பு செஞ்சிருந்தா சொல்லுங்க, நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன். இது யாரோ கட்டி விட்ட வதந்தி, இதுக்கு போய் டிரான்ஸ்ஃபர் பண்றேன்றீங்களே.
யாரோ கட்டி விட்ட வதந்தி இல்லைங்க, மருதுவோட ஒய்ஃப் வத்சலா தான் பெட்டிஷன் கொடுத்திருக்காங்க. அதனால தான்.
சாரி சார், இதை நான் ஏத்துக்கலைன்னா பேங்க் சட்டத்திட்டப்படி என் வேலை மட்டும்தான் போகும். ஏத்துக்கிட்டேன்னா என் மானமே போயிடும். I resign my job.
இந்தாப்பா, உங்க எல்லாத்துக்கும் ஒண்ணு சொல்றேன். ராமன் இல்லாத அயோத்தியும் மருது இல்லாத இந்த கடையும் சரிப்பட்டு வராது. மருது குடும்பத்துல இருக்கிற பிரச்சனை தீர்ந்து திரும்ப அவ இந்த கடைக்கு வர்ற வரைக்கும் நீங்க எங்கேயாவது போய் வேலை பார்த்துக்கோங்க. உங்களுக்கு சேர வேண்டிய பணத்தையும் நான் கொடுத்துறேன்.
தியாகையா, இவங்க சொல்லணும்னு நினைக்கிறத நான் சொல்லட்டுமா?
சொல்லுமே.
இவ்வளவு பணத்தை செலவழிக்கிற நீங்க கொஞ்சம் புத்திய செலவழிச்சு உங்க பொண்ண புகுந்த வீட்டுக்கு அனுப்பிச்சா என்ன?
மாணிக்கம், செருப்பால் அடிக்கிற மாதிரி ஒரு வார்த்தை கேட்டேன். என் புத்தியத்தானே செலவழிக்கணும். கழுது அதுல என்ன கஞ்சத்தனம் செலவழிக்கிறேன். போட முடியும். முடிவு எடுத்தா தான் ஒரு விடிவு வரும். தெரியாத்தனமா பூலாந்தேவி மாதிரி ஒரு பொண்டாட்டிய கட்டிக்கிட்டு நான் படுற அவஸ்தை இருக்க, அவளுக்கு ரெண்டு புள்ளைய பெத்தனா அவங்களும் அதே மாதிரி இருக்கானுங்க. பொறுப்போட வளர்க்க வேண்டிய பிள்ளைங்களை வெறுப்போட வளர்த்துக்கிட்டு இருக்கான்.
ஆயிரம் தான் சொல்லுங்க முதலாளி, நீங்க உங்க பொண்டாட்டியோட இருக்கிறதா நல்லது.
மாப்பிள, நான் இப்படி இருந்தா தான் என்னோட அருமை அந்த மூதேவிக்கு தெரியும். அப்பத்தான் அவ பொண்ண புகுந்த வீட்டுக்கு அனுப்புவான். எப்படி நம்ம டெக்னிக் சகிக்க முடியாம தானே நான் இங்க வந்துட்டேன்.
சகிக்க முடியல.
இட்லி இலையில இருக்கும்போது அந்த நாயை பத்தி என் பேச்சு. அப்பா வச்ச உடனே உள்ள போயிடுச்சே. என்ன இட்லி, என்ன இட்லி. மாப்பிள, இந்த பதிவு பண்ற இடம் எங்க இருக்கு?
என்ன முதலாளி? எத?
பத்திரம்.
பத்திரமா? அது எதுக்கு?
இந்த மல்லிகைப்பூ இட்லிக்கும் கொத்தமல்லி சட்னிக்கும் என் சொத்தை பூரா எழுதி வச்சலான் இருக்கேன்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
என் பொண்டாட்டி பூலாந்தேவி இருக்காளே, அவ போட்ட எலும்புலையும் தோல்லையும் என் நாக்கு பூரா செத்து போச்சுமா.
அப்ப முதலாளி நல்லா சாப்பிடுங்க.
உசுறு வந்துருன்றீங்களா? நீங்களும் சாப்பிடுங்க.
தாத்தா, ஆண்டி இதை விட ரொம்ப நல்லா சமைப்பாங்க.
யாரு?
சாரதா, உனக்கு ஸ்கூலுக்கு நேரமால? நீங்க சாப்பிட்டுட்டு இருங்க, நான் அவளை ஸ்கூல்ல விட்டு வந்துடுறேன்.
வந்து சமைங்க, வந்து சமைங்க.
வா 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 வா.
அடேங்கப்பா, இவங்க இருக்க நெருக்கத்தை பார்த்தா பிரிக்கவே முடியாது போல் இருக்க.
அதான் முதலாளி, எனக்கும் பயமா இருக்கு.
என்னமோ பெருசா அவனோட நேர்மையை நாணயத்தையும் பார்த்துட்டு வந்து இப்படி பீத்திக்கிறீங்களே.
கேப்படி கேப்ப, இவ பழிய சுமத்திட்டு பங்களாக்குள்ள ஏசி ரூமுக்குள்ள வந்து தூங்குறா. அவன் படுக்கிறதுக்கு இடம் இல்லாம இந்த குளிர்காலத்துல தெருவுல படுத்துக்கிட்டு இருக்கிறான்.
அந்த ஆள் எப்படி போனா எனக்கு என்ன?
அதை விடு, நீ பெத்திய புள்ள அதையாவது கொஞ்சம் நினைச்சு பாத்தியா? அந்த புள்ள எப்படி இருக்குன்னாவது என்கிட்ட கேட்டியா? நீ பழி சுமத்தினியே சாரதா, அவ உன் புள்ளைய கண்ணு கருத்துமா பாதுகாத்துக்கிட்டு இருக்கா.
ஏ கிழவா, சும்மா நோய் நோய் கத்திக்கிட்டு இருக்காதயா. இப்ப என்ன பண்ணணுங்கிற?
என்ன பண்ணணுங்கிறனா, கூடிய சீக்கிரம் வளகாப்புக்கு உங்களுக்கெல்லாம் அழைப்பு வரும். உன் தங்கச்சியும் கூட்டிட்டு போய் ஆசீர்வாதம் பண்ணுங்க, போங்க.
நோ, என் புருஷனை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். என் புருஷனை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். என் புருஷனை நான் விட்டு கொடுக்க மாட்டேன்.
என்னது விட்டு கொடுக்க மாட்டேன் விட்டு கொடுக்க மாட்டேன்னு இங்கேயே சொல்லிக்கிட்டு இருந்தா என்ன பிரயோஜனம்? இந்த பாரு, அந்த சாரதாவை உன் பொண்ணு இப்ப ஆன்டி ஆன்டின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கா. அம்மான்னு கூப்பிடுறதுக்குள்ள ஓடி போய் குடும்பத்தை நடத்து. இல்ல அவ அம்மா ஆயிடுவா, நீ ஆன்டி ஆயிடுவ. சீக்கிரமா பொட்டி எடுத்துக்கிட்டு புறப்படு.
நான் எதுக்கு பொட்டி எடுத்துட்டு போறப்பண்ணா? அவளை அந்த வீட்டை விட்டு போக வைக்கிறேன்.
என்னைக்கும் இல்லாம என் மேல ஏன் அவ்வளவு அக்கறை?
எனக்கு எப்பவுமே உன் மேல ஒரு தனி பாசம்தான்.
அப்புறம் ஏன் என்னை விட்டுட்டு போன?
அதுவா ஒரு சின்ன கோவம், அதனால தான் விட்டுட்டு போயிட்டேன்.
அப்புறம் இப்ப ஏன் வந்த?
அதை ஏன் கேக்குற? பெரியவங்களாலதான் உங்க அப்பாவோட என்ன சேர்த்து வைக்க முடியல. உன்னாலையாவது முடியுமான்னு பாப்போம். முடியுமா?
சொல்லு பாக்குறேன்.
நீ இப்ப என்ன பண்ற, நேரா வீட்டுக்கு போற. டேடி கிட்ட போய் எனக்கு அந்த ஆண்டிய பிடிக்கல, மம்மிய கூட்டிட்டு வாங்க, அப்பதான் சாப்பிடுவேன்னு அடம் பிடிக்கணும். எங்க சொல்லுவியா? எப்படி சொல்லுவ?
அப்பா அப்பா ஆண்டிய வழி அமிச்சிட்டு அம்மா அம்மாவை கூட்டிட்டு வந்தாதான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு நீ சொன்னதா நான் அப்பா கிட்ட சொல்றேன்.
சனியனே சனியனே, எனக்கு வந்து வாச்சி. உங்க அப்பன மாதிரி தானடி உனக்கும் புத்தி இருக்கும். அந்த திருட்டு முண்டா உன்னையும் நல்லா கெடுத்து வச்சுட்டா. நான் சொல்லி கொடுத்ததா சொல்லுவாளாம். மூஞ்சிய பாரு, மூதேவி. இருடி.